வெளியே போ, வெளியே போய் உட்காரு.
இப்போது இன்றைய தினம் வந்து ஒரு புதிய வகுப்பு ஆரம்பம். எல்லாருமே அந்த புதிய வகுப்புலையும் கலந்துக்குங்க. நமக்கு வந்து ரிவிஷன் அப்படிங்கிறதா முக்கியமானது. ரிவிஷன் எந்த அளவுக்கு பண்ணுறோமோ, ஏன்னா நமக்கு வந்து தனியாக உட்காந்து படிக்கிறதுக்கு நேரம் இல்லாமல் போய் நிறையா பேர் வேலையில் இருப்பீங்க. ஸோ அந்த வகையில் இன்றைய தினம் ரிவிஷன் பார்க்குறோம். ரிவிஷன்லையும் கலந்துக்கங்க. அடுத்து இன்றைய தினம் நம்ம பார்க்க போகிறது பாருங்கள், ஒவ்வொரு ஜாதகரும், அதாவது ஒரு ஜாதகம் இருக்குது அப்படின்னா அந்த ஜாதகத்தோட உதாரணமாக 12 பாவகங்கள் அப்படிலாம் சொன்னோம் நம்ம. இந்த 12 பாவகங்களுடைய சூட்சுமம் எங்கே இருக்குன்னா ஒவ்வொரு பாவகத்திற்கும் 8ஆம் இடத்துல ஒளிஞ்சிருக்குங்க. உதாரணமாக எடுத்துக்குவோம். இப்போ என்னுடைய லக்னம் ஜென்ம லக்னம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா துலா லக்னம். இது வகுப்பு இன்னும் ஆரம்பிக்கலை. வகுப்பு வந்து கரெக்டாக 8:30 ஆரம்பம். இப்போ நம்ம காலபுருஷ அட்டவணையின் மூலமாக ஒவ்வொரு பாவகத்தின் சூட்சுமங்களும், அதாவது ஆணிவேர்களும் அந்த பாவகத்திற்கு 8ஆம் இடத்தில் ஒளிந்திருக்கிறது அப்படிங்கிற கான்செப்ட் சொல்ல வரோம். உதாரணமாக என்னோட லக்னம் ஜென்ம லக்னம் துலா லக்னம். இப்போது நான் நல்லா இருக்கணும், நீண்ட காலம் உயிரோடு இருந்தால் தானே நான் நல்லா இருக்க முடியும். அப்போது இந்த 1ஆம் இடத்தோட சூட்சுமம் எங்கே ஒளிஞ்சிருக்குன்னா 8ஆம் இடத்துல ஒளிஞ்சிருக்கு. 8ஆம் இடம் என்னங்க? ஆயுள் இல்லையா? அப்போது ஜாதகர் நல்ல நிலையில் இருக்க வேண்டும் என்றால் ஆயுள் ஸ்தானம் பலமாக இருக்கணும். ஆயுள் பலமாக இருந்தால் தான் அவர் நீண்ட நெடிய காலம் இந்த ஜென்ம பூமியில் வாழ முடியும். வகுப்பு இன்னும் ஆரம்பிக்கல. இது ஜென்ரலான ஒரு 10 மினிட்ஸ் வந்து டைம் இருக்குது, 15 மினிட்ஸ் டைம் இருக்குது. அதுக்கப்புறம் ஸோ அப்போ 1ஆம் பாவத்தோட சூட்சுமம் பாருங்கள், 8ஆம் இடத்துல ஒளிஞ்சு கிடக்குங்க. 8ஆம் பாவம் நல்லா இருந்தால் ஜாதகர் வந்து ஒரு நல்ல ஒரு தீர்க்காயுளுடையவராக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். சரி, குடும்பம், வருமானம், தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் சொல்கிறோம் பார்த்தீங்களா? அப்போது இந்த வருமானம் அப்படிங்கிறது எப்போ நல்லா இருக்கும்னு பார்த்தோம்னா இந்த 2ஆம் வீட்டிற்கு 9ஆம் வீடான நிதியை குறிக்கக்கூடிய இந்த 9ஆம் பாவத்துக்குள்ளே ஒளிஞ்சு கிடக்குங்க. இப்போ ஒரு மனிதனுக்கு நிதி வந்து நிறைய சேரணும், பணங்காசு சேரணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? 9ஆம் இடம் நல்ல நிலையிலே இருக்க வேண்டும். சரி, அடுத்து 3ஆம் இடம். 3ஆம் இடம் என்ன? 3ஆம் இடம் வந்து உங்களுக்கு பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து சகோதர ஸ்தானம் சொல்லுவோம், முயற்சி ஸ்தானம் சொல்லுவோம், உபஜயஸ்தானம், வெற்றி ஸ்தானம் சொல்லுவோம். இப்போ எப்போ ஒரு மனிதன் கடுமையாக முயற்சி எடுக்கின்றானோ, அப்படி எடுத்தான்னா தான் அவனுக்கு அந்த 10ஆம் பாவகம் அப்படிங்கிற ஜீவனத்தையோ வருமானத்தையோ தொழிலையோ சொல்லக்கூடிய பாவகம் நல்லாயிருக்கும். அப்போது நமக்கு இந்த 10ஆம் வீடு கடின உழைப்பு உழைக்கும் பொழுது முயற்சி நல்லா இருக்கணும். இப்போ 3ஆம் வீட்டோட சூட்சுமம் பாருங்க, அந்த வீட்டுக்கு 8ஆம் வீட்டில் ஒளிஞ்சு கிடக்குங்க. சரி, அப்போது 10ஆம் பாவம் நல்லா இருந்துச்சுன்னா 3ஆம் பாவம் நல்லா வேலை செய்யும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்து சார் எனக்கு வீடு உண்டா, வண்டி உண்டா, வாகனம் உண்டான்லாம் கேட்பாங்க.
அப்போது அந்த 4ஆம் வீடு அப்படிங்கிறது பாருங்க, வீடு வண்டி வாகனம் தாயை குறிக்கக்கூடிய பாவகம் என்றால் எப்போ இது சுகஸ்தானம். எப்போ நமக்கு வந்து வீடு வண்டி வாகனம்லாம் நிறையா வாங்க முடியும் அப்படின்னு எடுத்துட்டோம்னா, இப்போ நீங்களாக இருக்கட்டும் நானாக இருக்கட்டுங்க, நல்லா வருமானம் பண்ணுறீங்க. வருமானம் வந்தால் என்ன ஆகும்? வருமானத்தின் அதிக பகுதியாக வரும்போது லாபம்னு சொல்லுவோம். அப்போ லாபம் வந்துருச்சு சார் உங்களுக்கு. லாபம் வந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? பணம் நிறையா இருக்குது, ஒரு கார் வாங்குவோமான்னு பார்ப்போம், ஒரு வீடு வாங்குவோமான்னு பார்ப்போம். அப்படி சுகங்களை எல்லாம் லாபம் பெருக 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 மனிதன் தன்னுடைய சுகத்தை வளர்த்து கொள்வான். அப்போது 4ஆம் வீட்டோட சூட்சுமம் 11ஆம் வீட்டில் இருக்குது. யாருக்கெல்லாம் 11ஆம் பாவம் நல்லா இருக்கோ அவங்க வீடு வாங்கிடுவான், வண்டி வாங்கிடுவான், வாகனங்கள் வாங்கிடுவான். அடுத்து குழந்தை இல்லை குழந்தை இல்லைன்னு சொல்லி வருந்தி கொண்டு இருக்கிறார்களே, அவர்களெல்லாம் அந்த 5ஆம் வீட்டோட அந்த குழந்தையை குறிக்கக்கூடிய இந்த 5 குடையவனுடைய சூட்சுமம் எங்கே ஒளிஞ்சு கிடக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, 5ஆம் வீட்டோட சூட்சுமம் பாருங்க, அந்த வீட்டிற்கு 8ஆம் இடமான 12ஆம் வீட்டில் இருக்கு. ஏன் சார் 12ஆம் வீடு என்ன? அயனம் சயனம் போகம். யாருக்கு நல்ல அயனம் சயனம் போகம் கிடைக்குதோ, அதாவது ஒரு குழந்தை பிறக்கணும்னா இப்போ ஒரு கணவன் மனைவி 2 பேரும் திருமணம் முடிச்சுட்டு ஆளுக்கு ஒரு திசையில் இருக்காங்கன்னு வைங்க, 2 பேருமே சந்திக்கிறது இப்போ இது பண்ணுறதுங்கிறது கம்மியாக இருக்குது, அவங்களுடைய போக சுகம் குறைவாக இருக்குது. அப்போ வந்து குழந்தை பாக்கியங்கிறது கிடைக்குமா? ஸோ அப்போ 12ஆம் இடத்துல பாவகிரகங்கள் ராகு கேது சனி இவர்களெல்லாம் அமர்ந்திருந்து அந்த 12ஆம் இடத்தை கெடுத்தால் அது 5ஆம் இடத்தின் வேறாகும், 5ஆம் இடம் கெட்டு போகும். இப்போ ஒவ்வொரு பாவகத்தோட சூட்சுமமும் பாருங்க அந்த வீட்டிற்கு 8ஆம் இடத்திலே ஒளிந்து கிடக்கிறது. 6ஆம் இடம் கடன் நோய் எதிரி மட்டுமல்ல, முதல் இது என்னன்னா உழைப்பு. கடினமாக உழைக்கணும். அப்போ உழைக்கணும்னா உழைப்பு அதிகமாக போடணும் சார். அப்போ என்ன பண்ணணும்? அந்த வீட்டோட சூட்சுமம் எங்கே ஒளிஞ்சிருக்குன்னா அந்த வீட்டுக்கு 6ஆம் வீட்டுக்கு 8ஆம் வீடானா 1ஆம் வீட்டில் ஒளிஞ்சு கிடக்கு. உழைக்கணும்னா முதல்ல உங்களுக்கு நல்ல தேகம் இருக்கணும், நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கணும். நீங்கள் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தால் தானே உழைக்க முடியும். நீங்கள் நோய்வாய்ப்பட்டிருந்தால் உழைக்க முடியுமா? அப்போ 6ஆம் வீட்டோட சூட்சுமம் பாருங்க, அந்த வீட்டிற்கு 8ஆம் வீட்டில் ஒளிந்து கிடக்கிறது. எனக்கு நல்ல மனைவி வருவாரா அப்படின்னு ஒருத்தர் கேட்குறார். லக்னம் துலாமா இருந்து 7ஆம் வீடுன்னு வச்சுங்க. அப்போ அவருக்கு நல்ல மனைவி வருமா வராதா அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னா எங்கே பார்க்கணும்னா 7ஆம் வீட்டிற்கு 8ஆம் இடமான 2ஆம் வீட்டை போய் பார்க்கணும். அந்த 2ஆம் வீடு கெட்டு போய் அங்கே பாவகிரகங்கள் இருந்தால் நல்ல மனைவி அமையாது, திருமணம் தாமதமாகக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். அப்போது 7ஆம் வீட்டோட வேர் பகுதி பார்த்துங்க 2ஆம் வீட்டோட தொடர்பாகுது. அப்போது ஒரு மனிதனுக்கு திருமணம், ஒரு ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், அவருடைய திருமண சுகத்தை கொடுக்கக்கூடிய தாம்பத்திய உறவை கொடுக்கக்கூடிய அந்த 7ஆம் பாவகத்தின் வேர் பகுதி சூட்சும பகுதி 2ஆம் இடத்திலே ஒளிந்து கொண்டிருக்கிறது. அடுத்து 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானம். 8ஆம் வீடு அப்படிங்கிறது பாருங்க, 8ஆம் வீடு என்பது 8ஆம் வீட்டிற்கு 8ஆம் இடம் அப்படின்னு பார்த்தோம்னா அது 3ஆம் இடமாக வருகிறது. அப்போ பாருங்க, யாரெல்லாம் அண்டையலாரோடு கூடி பழகி அதே நேரம் நல்ல முயற்சியோடு இருக்கிறாரோ, அன்னும் சொல்ல போனால் இது காமஸ்தானம், வீரியஸ்தானம், முயற்சி ஸ்தானம். அப்போது காம சுகம் அப்படிங்கிற விஷயத்தில் அதிகப்படியாக நாட்டம் போடுவோம் பாருங்க, கொஞ்சம் ஆயுள் குறையும் சொல்லுவாங்க. இப்போ ஞானிகள் முனிவர்களாக இருக்காங்கன்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்க இல்லற சுகத்தை எல்லாம் எடுத்து இருப்பாங்க. அவன் 120 ஆண்டுகள் கூட வசிக்கக்கூடியவனாக இருப்பான். அப்போ 8ஆம் இடத்தோட சூட்சமும் பாருங்க 3ஆம் இடத்திலே ஒளிந்திருக்கிறது. 9ஆம் இடம் தந்தை. 9ஆம் இடம்ங்கிறது தந்தை. அப்போ தந்தை தந்தை அப்படிங்கிறத இவர் தான் அவங்க அப்பா அப்படின்னு யார் காட்ட முடியும்? அப்பாவை அம்மா தான் அடையாளம் காட்ட முடியும். அப்போ பாருங்க, தந்தை என்ற ஒரு மகத்துவமான ஒரு நிலைமைக்கு அந்த பாவகத்திற்கோட சூட்சுமம் எங்கே இருக்குது? தாய்ங்கிற ஒற்றை ஒளிஞ்சிருக்கு. தாய் தான் அடையாளம் காட்ட முடியும். இவர் தான் உங்கள் அப்பாடா அப்படின்னு காட்டினாதான் அந்த குழந்தைக்கு தெரியும். இப்போ 9ஆம் பாவகத்தின் சூட்சுமங்கள் பார்த்தோம்னா 4ஆம் இடத்திலே ஒளிந்து கிடக்கிறது. அடுத்து 10ஆம் இடம் உழைப்பு, அதே நேரம் ஜீவனம், தொழில் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ 10ஆம் இடத்தோட சூட்சுமம் எங்கே ஒளிஞ்சிருக்குன்னா நீ செய்த பூர்வ புண்ணிய வினைப்பயன்களை பொறுத்து, என்னப்பா புண்ணியங்கள் செய்திருக்கிறாயோ அந்த பூர்வ புண்ணிய வினைப்பயன்களை பொறுத்து தான் உனக்கு அந்த 10ஆம் இடம் அப்படிங்கிறது நல்ல நிலையிலே வளரும். அடுத்து 11ஆம் பாவகம். இப்போ 11ஆம் வீடு அப்படிங்கிறது பார்த்தோம்னா நமக்கு பார்த்தீங்கன்னா 11ஆம் வீட்டுக்கு 8ஆம் இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6ஆம் வீடாக வந்துருச்சு. ஸோ அப்போ 11ஆம் வீட்டுக்கு 8 அப்படின்னு பார்த்தோம்னா 6ஆக வருது. அப்போ 11ங்கிறது பாருங்க லாபம். லாபம்ங்கிறது சும்மா வந்துருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடினமாக உழை, நல்லா உழைச்சினா தான் உனக்கு மிகுதியான லாபங்கள் கிடைக்கும். அப்போது 11ஆம் வீட்டோட சூட்சுமம் 6ஆம் வீட்டில் ஒளிந்திருக்கிறது. 12ஆம் இடம் அயனம் சயனம் போகம். 12ஆம் இடத்தோட சூட்சுமம் எங்கே ஒளிஞ்சிருக்குன்னா அதுக்கு 8ஆம் வீடான 7ஆம் இடத்துல இருக்கு. ஒரு மனிதனுக்கு நீடித்து நிலைத்த தாம்பத்திய சுகம் கிடைக்கணும்னா நல்ல மனையால் அமைய வேண்டும். அப்போதான் அவருக்கு ஒரு தாம்பத்திய சுகம் கிடைக்கும். இப்போது நம்ம இப்போ பார்த்தது, நம்ம வகுப்பு ஆரம்பிக்கலை, டைம் இருக்குது. நம்ம பார்த்தது பார்த்தோம்னா ஒவ்வொரு பாவகத்திற்குள்ளும் ஒவ்வொரு பாவகத்தின் சூட்சுமங்களும் அந்த அந்த பாவத்துக்குள்ள கீ எங்கே இருக்குன்னா அந்த பாவகத்திற்கு 8ஆம் இடத்தில் ஒளிந்து கிடக்கிறது என்பதை பற்றி நாம் பார்த்தோம். இந்த காலபுருஷ அட்டவணை என்ன சொல்லுது அப்படிங்கிற விஷயத்தை பார்த்தோம். ஸோ இப்போது நாம் ஒரு குழந்தை ஜனனிக்குது அப்படின்னு வச்சுங்க. இப்போ ஒரு குழந்தை ஜனனிக்குதுன்னா அந்த குழந்தை ஜனனிக்கணும் அப்படின்னா தாயும் தந்தையும் கூட வேண்டும். தந்தை காலபுருஷ அட்டவணைப்படி எத்தனையாவது பாவகம் அப்படின்னு பார்த்தோம்னா தந்தை என்பது 9ஆம் பாவகம் ஆகும். அப்போ 9ஆம் பாவகம் காலபுருஷ அட்டவணைப்படி பாருங்க, என்ன மனையாக வந்துடுது? 9ஆம் இடம் என்பது தனுசு ராசி. அப்போ தந்தையோட அயன சயன போகம் இது. தந்தை வந்து ஒரு போக சுகத்திலான குழந்தையை ஈண்டெடுப்பார். அவருக்கு பாருங்க அயன சயன போகங்கிறது இந்த பாவகம். ஏன்னா 12ஆம் வீடா வந்துருச்சு. அப்போ தாய் எந்த பாவகம்? காலபுருஷ அட்டவணைப்படி 4ஆம் வீடு தாய். தாய்க்கு தாய் வீட்டிலேருந்து என்னங்க குழந்தை அப்படிங்கிறது 1 2 3 4 5, இது 5ஆம் வீடு. அப்போது தாயுடைய மகிழ்ச்சியை சிற்றின்பத்தை குறிக்கக்கூடிய 5ஆம் வீடு, தந்தைக்கு அது 12ஆம் வீடு. இவர்கள் இருவரும் கூடினால்தான் ஒரு, அதாவது காலபுருஷ அட்டவணைப்படி இது பிறப்புறுப்பை குறிக்கக்கூடியது, கர்ப்பப்பையின் நுழைவாயிலை குறிக்கக்கூடியது. ஸோ அப்போ ஒரு மகவு உண்டாகும், ஒரு குழந்தை செல்வம் உண்டாகும். அந்த குழந்தை கருவிலே வளர்ந்து அது உதயமாகக்கூடியதுதான் முதல் லக்னம் அந்த மேஷ லக்னம். அப்போது சூரியனை கொண்டு நாம் வந்து லக்னத்தை தீர்மானம் பண்ணுறோம். ஸோ இப்போ நம்ம வந்து காலபுருஷ அட்டவணை பொருத்தி பார்த்து ஒரு பலாபலனை நம்ம சொன்னோம். ஒவ்வொரு பாவகத்திற்குள்ளும் ஒவ்வொரு பாவகத்தின் ரகசியங்களும் அந்த பாவகத்திற்கு 8ஆம் இடத்தில் ஒளிந்திருக்கிறது என்ற விஷயத்தை பற்றி பார்த்தோம். இப்போ நம்ம இன்னும் ஒரு 4 மினிட்ஸ் இருக்குது.